எங்களுடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் எங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நாமத்தை வழங்கி நாங்கள் பேசுகிறோம். எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கமானது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி எம்ஜிஆர் கட்சி. கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்தினுடைய சொந்தக்காரரான எம்ஜிஆர் அவர்களை இந்த ராசா என்ற ஒரு ஊழல் பேர்வழி, திமுகவில் இருந்திருக்கிற ஊழல் பேர்வழி அவரை பற்றி ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். இதற்கு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு திரு எடப்பாடியார் அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்து கடுமையான அறிக்கையெல்லாம் விட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணைச் செயலாளர் என்ற முறையிலே நான் ராசா அவர்களை கண்டிக்க கடமைப்பட்டுள்ளோம். ராசா யார்? இங்கே இருக்கின்ற கனிமொழிக்கு வேண்டிய நபர். கனிமொழிக்கு வேண்டிய நபர். இரண்டு பேரும் ராசாவும் கனிமொழியும் 2G spectrum ஊழலிலே 1,75,000 கோடி ரூபாயை சுருட்டியதின் அடிப்படையிலே திகார் சிறையிலே இருந்தவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் நடித்த சொந்த பணத்தை கூட மக்களுக்கு வாரி வழங்கினார். அவர் இறந்த பிறகு கூட அவருடைய சொத்துக்களை ஊமை செவிட்டு பிள்ளைகளுக்காக எழுதி வைத்து சென்றவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவரை பற்றி பேசுவதற்கு இந்த ஊழல் பேர்வழி ராசாவுக்கு எந்த தகுதியும் தார்மீக உரிமையும் இல்லை. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை தொடர்ந்தால் அவர் ஊரிலே எங்குமே அவர் செல்ல முடியாத அளவிற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் அவரை மறிப்பார்கள் என்பதை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். இந்த ராசா பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேர்தல் வரும் சமயத்திலெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி அவர் வெளியே தெரிவதற்காக, அவருடைய பெயர் வெளியே தெரிய வேண்டும், பத்திரிகையிலே பெயர் அடிபட வேண்டும் என்பதற்காக அவர் செயல்படுவார். எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இவர் 2G spectrum மூலத்திலே திகாரில் இருந்து வெளியே வந்திருக்கிறார். மீண்டும் உள்ளே போவதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. தேர்தல் நடக்கிறது. எங்களுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே 40 தொகுதியிலும் வெற்றி பெறும். வெற்றி பெற்ற பின் இந்த ராசாவுக்கு சரியான பாடத்தை நாங்கள் புகட்டுவோம்.